இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் இருக்கிற ஏரியா வந்து கும்னாஞ்சாவடி, அதுக்கு முன்னாடியே இருக்கேன். இங்கே வந்து பூந்தமல்லி எக்ஸ் எம்எல்ஏ, காங்கிரஸ் கட்சி, அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட்டு, அந்த அசைன்மெண்ட்டுக்காக நான் வந்தேன். என்ன அப்படின்னா கரூரோட விஷயம் பேசுறதுக்காக மட்டும்தான். ஆனால் வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கரூர் விஷயம் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால பேச முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருக்குது. பாருங்களேன், இந்த கரூரில் 41 மரணங்கள் நடந்திருக்குது. அந்த மரணம் குறித்து யாருமே பேசக்கூடாது, சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்யக்கூடாது, பதிவு செய்தால் நாங்கள் வந்து கைது பண்ணுவோன்ற ஒரு அடக்குமுறையை வந்து இன்னைக்கு டிஎம்கே அரசாங்கம் வந்து எடுத்திருக்கிறாங்க. இது வந்து டிஎம்கே அரசாங்கத்துக்கு நல்லதா கெட்டதான்றது நமக்கு தெரியல. பட் தேர்தல் எதுவாக இருந்தாலும் 2026 தேர்தலில் கண்டிப்பாக இது பிரதிபலிக்கும். மக்கள் இதை வந்து ஒருபோதும் மறக்கவே மாட்டாங்க. கருத்து சுதந்திரம் அப்படின்றது நமக்கு வந்து அடிப்படை ரைட்ஸ். அது நாம கண்டிப்பாக வந்து அதை வந்து பதிவு பண்ணலாம். அதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ் எம்எல்ஏ வந்து நான் இது குறித்து பேட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது எனக்கு நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஷாக்கா இருக்குது. மடியில கனம் இல்லை அப்படின்னா வழியில எதுக்கு பயம்? நீங்க ஏன் பயப்படுறீங்கன்றது புரியல. ஸோ பார்க்கலாம், நீதிமன்றம் வந்து இந்த கேஸ் வந்து எடுத்திருக்கிறாங்க. இதோட முடிவு என்ன, அங்க என்ன நடந்தது, கரூர்ல என்ன நடந்தது அப்படின்றத நீதிமன்றம் தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மக்களாகிய உங்ககிட்ட இந்த விஷயத்தை நான் வந்து கொடுக்குறேன். இவ்வளவு தூரம் வந்து நம்ம டிராவல் பண்ணி வந்துட்டு முகப்பேர் ஈஸ்ட்ல இருந்து நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். பட் அவங்க அதில் நான் பேச முடியாது, கொடுக்க முடியாது, தலைவர் ராகுல் காந்தி மட்டும் ஹேண்டில் பண்ணா போதுன்ற மாதிரி அவங்க பேசியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்றதை பார்ப்போம்.